அவர் நம்முடைய ஆத்துமாவினுடைய மணவாளன் என்கிற உவமைய அறிந்து கொண்டதான கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்க? நான் கேட்பதுண்டு சிலரிடத்துல, ஏசாயா 54:5 விசேஷமாய் திரித்துவம் சரியான ஒரு காரியம் என்று பேசுகிற ஒரு இடத்துல நான் கேட்கிற பல கேள்விகளிலே காண்பிக்கிற பல வசனங்களிலே இது முக்கியமான ஒரு வசனம். ஏசாயா 54:5, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று சொல்லி உன்னுடைய வேதத்துல தான் எழுதியிருக்கு. ஆனால் உன்னுடைய நம்பிக்கை என்னவாய் காணப்படுகிறது? உன்னுடைய சிருஷ்டிகர் என்று சொன்னால் என்ன நான் கேட்பது உண்டு. சிருஷ்டிகர் என்று சொல்லப்படுவதனுடைய அர்த்தம் அவர் நம்முடைய பிதா, அவர் நம்மளை உண்டாக்கினவர் என்பதுதான் அதனுடைய அர்த்தம் அல்லவா? அப்ப அவர் உன்னை சிருஷ்டித்தபடினால் அவர் உன் பிதாவாய் காணப்படுகிறார். அப்படி என்று சொன்னால் அவர்தான் உன்னுடைய நாயகராய் இருக்க முடியும் அல்லவா? இன்னொருவர் உன்னுடைய நாயகனாய் இருக்க முடியாதே. இல்ல இல்ல, இயேசு Christ என்னுடைய நாயகன், அவர்தான் மணவாளன், அவர்தான் எனக்காய் வரப்போகிறார். நான் கேட்பதுண்டு, அப்ப பிதாவானவர் தானே உனக்காக வந்தார், அவர் தானே வரப்போகிறார் என்று சொல்லி கேட்பது உண்டு. இல்ல, அவருடைய குமாரனை அனுப்பினார், அவருடைய குமாரன் தான் வரப்போறார். இந்த வசனம் சொல்லுகிறதே, உன் சிருஷ்டிகர் உன்னுடைய நாயகர் என்று சொல்லி இதை அறிந்திருக்கிறையா, விசுவாசிக்கிறியா என்று கேட்பது உண்டு. அப்ப உங்கள் முன்பாக இந்த வார்த்தையை நான் வைக்கிறேன், ஏன் நீங்கள் மற்றவர்களிடத்திலே கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி. உன்னுடைய சிருஷ்டிகர் தான், உன்னுடைய பிதாவானவர் தான் உனக்காக நாயகராய் வெளிப்பட்டார் என்கிறது உவமையான வார்த்தை அல்லவா? அந்த உவமையினுடைய கருத்து என்ன? அதை உண்டாக்கினதான அந்த சிருஷ்டிகர் தான் அந்த ஆத்துமாவை நேசிக்க முடியும் என்பதை குறிக்கிறது அல்லவா? அப்ப அவர் வந்தால் தானே உனக்கு ரட்சிப்பு உண்டாக்கும். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அவர் நம்மை கூட்டி சேர்க்கிறதான அந்த வேலையை குறித்து வெளிப்படுத்துகிற விசேஷம் சொல்லுகிறது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியானவர் என்பது யாரை குறிக்கிறது? உன்னுடைய சிருஷ்டிகர் உனக்காக ஒரு சரீரத்தை அவர் ஆயத்தப்படுத்தி அந்த சரீரத்தில் வந்து அதை உனக்காக அடிக்க ஒப்பு கொடுத்து அவர் உன்னை தன்னோடு கூட ஒப்புரவாக்குகிறதை குறிக்கிற காரியம் அல்லவா? சொந்த குமாரன் என்பது அவருடைய சொந்த சரீரத்தை அது குறிக்கிறது என்பது உங்களுக்கு புரிந்தால்தான் உன் சிருஷ்டிகர் உன் நாயகர் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் உனக்கு விளங்கும். இல்லை என்று சொன்னால் என்னுடைய பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருப்ப, எனக்காய் வந்த குமாரன் வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருப்ப, என்னோடு கூட இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் என்பவர் வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருப்ப. அப்ப எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு இந்த காரியம் புரியும்? அல்லது இந்த வசனத்தினுடைய உவமையினுடைய கருத்து எத்தனை பேருக்கு புரிந்து கொண்டு காணப்படுகிறது? என்னுடைய ஆத்மாவுடைய நாயகன் யார் என்று எனக்கு தெரியணும். எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் அது தெரியுதா? மணவாளன் ஒருவர் என்றும் தன்னுடைய பிதாவானவர் வேறொருவர் என்றும் சிருஷ்டிகர் வேறொருவர் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிற எத்தனை கிறிஸ்தவர்கள் உண்டு, எத்தனை உபதேசங்கள் உண்டு. சொன்னா கோபப்படுவாங்க.
அது எப்படி நீ சொல்ற, எப்படி எத்தனை வசனங்கள் இருக்கு காமி அப்படி என்று சொல்லி சொல்லுகிறவர்கள் உண்டு. காரணம் என்ன தெரியுமா? வசனத்தின் கருத்து தெரியாது. தம்முடைய சொந்த குமாரன் என்று சொல்லி இயேசுவை பார்த்து தேவன் சொல்லுகிறதனுடைய கருத்து தெரிவதில்லை. வேற யாரையோ பார்த்து சொல்வதாக அவர்கள் நினைக்கிறார்கள்.